2 ராஜாக்கள் 7:9. பின்பு அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, நாம் செய்கிறது நியாயம் அல்ல, இந்நாள் நற்செய்தியை அறிவிக்கும் நாள், நாம் மௌனமாயிருந்து பொழுது விடியும் மட்டும் காத்திருந்தால் குற்றம் நம்மேல் சுமரும். இப்பொழுதும் நாம் போய் ராஜாவின் அரண்மனையாருக்கு இதை அறிவிப்போம் வாருங்கள் என்றார். ஆமென். நாம் மௌனமாய் இருக்க வேண்டிய காலம் அல்ல. ஹalleluya, ஹalleluya. இந்த சரித்திரத்தை நம்ம பார்க்கணும்னா, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக பாளையத்தில் ஒரு கூட்டம் இறங்கியிருந்தார்கள். அந்த கூட்டத்தை கர்த்தர் நின்று கொண்டு அற்புதத்தை செய்கிறார். இந்த அற்புதத்தை கண்ட ஜனங்கள் எப்படி கண்டார்கள்னா, ஐயோ இந்த கூட்டத்துக்கு கூட இருந்தால், இந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய இருந்தால் நம்மை அந்த படையெல்லாம் கொன்னு போடுவார்கள் என்று அவர்களோடு ரம்மியமாய் போவதற்காக அந்த அந்த துருப்புகளோடு அந்த பாளையத்தில் இருந்த ஜனங்களோடு சேர்ந்து கொள்வதற்காக இரவோடு இரவாய் போனவர்கள் கண்ட காட்சி, ஒரு கூடாரத்திலும் ஒரு ஆட்கள் இல்லை. தேவ தூதன் வந்து அவர்களை நிர்மூலமாக்கி அவர்களுக்குள்ளே குழப்பத்தை உண்டு பண்ணி எப்படியோ அதில் பொன்னும் வெள்ளியும் எல்லா தானிய வகைகளையும் விட்டு விட்டு உடைமைகளை விட்டு விட்டு ஓடிவிட்டார்கள். இவர்கள் ஒரு கூடாரத்தில் போனார்கள், யாரும் இல்லை, எடுத்து வைத்தார்கள். ரெண்டு கூடாரத்துக்கு போனார்கள், எடுத்து வைத்தார்கள். மூன்றாவது கூடாரத்துக்கு அப்படியே போய் இவர்கள் எல்லாம் எடுத்து தங்களுக்குன்னு சேர்த்து வைத்தார்கள். சேர்த்து வைத்த போது உள்ளம் குத்தப்பட்டவர்களாய், உள்ளம் குத்தப்பட்டவர்களாய் சொன்ன வசனம்தான் இந்த வசனம். ஆமென், ஹalleluya. அப்ப நம்ம உலகத்துல சம்பாதிக்கிறோம், உலகத்துல ஆஸ்தியை பெருக்குகிறோம். ஆண்டவராகிய தேவன் நம்முடைய எதிராளியாகிய பிசாசை தோற்கடித்து சத்துருக்களை முறியடித்து நமக்கு ஆசீர்வாதத்தை தரும்போது நாம் மௌனமாய் இருக்கக்கூடாது. அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டால் அந்த ஆசீர்வாதத்திற்கு பிரதிபலனாய் ஆண்டவருடைய நற்செய்தி அறிவிக்க வேண்டும். அவர்கள் சொன்ன வார்த்தை தான் இந்த வசனம். பின்பு அவர்கள் ஒருவர் ஒருவர் நோக்கி, நாம் செய்கிறது நியாயம் இல்லை. ஆமென். நாம் செய்கிறது நியாயம் இல்லை. அதில் ரெண்டெல்லாம் எடுத்து வச்சு தனக்கு தனக்குன்னு சேர்த்து வைக்கிறது நியாயம் இல்லை. இதை ராஜாவுடைய அரண்மனைக்கு இந்த செய்தியை என்ன செய்யணும்? சொல்லணும். ஆமென்.
நாம் செய்கிறது நியாயமல்ல. இந்நாள் நற்செய்தியை அறிவிக்கும் நாள். என்னைக்கு ஆண்டவர் நம்முடைய சத்துருக்களை முறியடித்து நமக்கு ஆசீர்வாதத்தை, நமக்கு மகிமையை, தேவனுடைய பலத்தை, தேவனுடைய அபிஷேகத்தை தாராரோ அந்த நாள் நாம் ஆண்டவருடைய நற்செய்தியை அறிவிக்கிற நாள். ஆண்டவராகிய தேவன் நம்மை சுகமா வைத்தால், ஆண்டவராகிய தேவன் நம்மை பலமா வைத்தால், நாம் உலகத்தில் வேலை செய்து சாப்பிடக்கூடிய ஆரோக்கியத்தை தந்தால், ஆண்டவராகிய தேவன் நம்மோடு இருந்து அவருடைய ஆவியினால் நிரப்பப்பட்டோம் என்றால் அடுத்து சொல்ல வேண்டிய காரியம் நற்செய்தி. ஹல்லேலூயா. இயேசு எனக்கு இதை செய்தார். ஆண்டவருடைய ஜனங்களுடைய எதிரிகள் முறியடிக்கப்பட்டாகிவிட்டது. ஆண்டவருடைய ஜனங்கள் தோற்று போய்விட்டார்கள். நாங்கள் பாதுகாக்கப்பட்டோம், நாங்கள் பாதுகாக்கப்பட்டோம். நல்ல உடைமைகள் கிடைத்தது, நல்ல ஆகாரம் கிடைத்தது, நல்ல வஸ்துக்கள் கிடைத்தது என்று உலகத்தில் இருக்கிற ஜனங்களிடம் போய் பறைசாற்றுகிற சொல்லுகிற ஒரு செய்தியை நாம் அறிவிக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சிந்தித்து பாருங்கள், யோசித்து பாருங்கள். இது மௌனமாய் இருக்க வேண்டிய காலம் அல்ல. பின்பு அவர்கள் ஒருவர் ஒருவரை நோக்கி, மனசாட்சி குத்தப்படுது, அவருடைய மனசாட்சி குற்றப்படுது. ஆண்டவர் நம்முடைய சத்துருவை முறியடித்து விட்டார். அவர்கள் ரெண்டு பேருக்குமா முறியடிச்சாரு? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எல்லாருக்கும், இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாருக்கும் விரோதமாய் எழும்பின அந்த சத்துருவை முறியடிச்சார். இது இன்னைக்கு அபிஷேகம் பெற்ற நம்ம பிள்ளைகள் புரிஞ்சு கொண்டார்கள். அந்த கூட்டத்தை வந்து பார்த்த ரெண்டு பேர் அதை புரிந்து கொண்டார்கள். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாயிருந்த சத்துரு முறியடிச்சிட்டு இதை நாம் மட்டும் பெற்று அனுபவிக்கிறது சாபம், நாம் மட்டும் பெற்று அவருக்குள் இருக்கிறது சாபம், இது சரியல்ல. அவர்கள் மனசாட்சி குத்தப்படுகிறது. உங்க மனசாட்சி குத்தப்படுமானால் ஆத்துமாதாயம் செய்திருப்பீர்கள். ஆண்டவர் உங்களுக்கு தந்த நல்ல செய்திகள், ஆண்டவர் உங்களுக்கு தந்த ஆசீர்வாதங்கள், ஆண்டவருக்கு தந்த பலங்கள், சரீர பலங்களை நீங்கள் மனசாட்சி குத்தப்படுவார்களா இருந்தால் ஆண்டவர் நமக்கு மட்டுமல்ல விடுதலை தந்தார், நமக்கு மட்டுமல்ல சத்துருவை முறக்கடித்தார், இந்த தேசத்தில் இருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் அவருடைய ஜனங்களுக்காக முறியடித்தார். நாம் இதை பெற்றுக்கொண்டோம் என்றால் இந்த நற்செய்தியை போய் அறிவிக்க வேண்டும் என்கிற உன்னதமான பாக்கியத்தை, அந்த இதயத்தை குத்தப்பட்டவர்களாக நாம் இருக்க வேண்டுமே தவிர, யாருக்கோ வந்தது, ஒரு நாள் சோர்வா இருக்கிறோம், ஒரு நாள் உற்சாகமா இருக்கிறோம், ரெண்டு நாள் சோர்வா இருக்கிறோம், ரெண்டு நாள் உற்சாகமா இருக்கிறோம், ரெண்டு நாள் பலவீனமா இருக்கிறோம். எனக்கு நம்ம சரீரத்தை குறித்து, நம்ம சிந்தனையை குறித்து இதற்கு ஆண்டவர் அழைத்து அபிஷேகம் பண்ணல. ஆமென், ஹல்லேலூயா. அழகா சொல்கிறார்கள் பாருங்கள், நியாயம் அல்ல, இந்நாள் நற்செய்தி அறிவிக்கும் நாள். இந்த காலம் கடைசி காலம். கர்த்தர் நமக்கு தந்த அபிஷேகம், கர்த்தர் நமக்கு தந்த பரிசுத்தாவியின் அபிஷேகம், கர்த்தர் நமக்கு தந்த பலன், கர்த்தர் நமக்கு தந்த ஆசீர்வாதம், அது நம்மோடு நின்றுவிடக் கூடாது. இஸ்ரவேல் ஜனங்களுக்கெல்லாம் போய் சேர வேண்டும் என்கிற இதயம் குத்தப்பட்டவர்களா அறிவிக்கும் நாள். நாம் மௌனமாயிருந்து பொழுது விடியும் மட்டும் காத்திருந்தால், பொழுது விடியும் மட்டும் காத்திருந்தால், அவருடைய வருகை வர காத்திருந்தால், நம்முடைய ஆயுசு நாள் முடியும் வர காத்திருந்தால், இல்ல ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள காத்திருந்தால், ஹலோ இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் என்று நம்முடைய வாழ்க்கையில இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்னா அந்த பரிதாபம். ஆமென், ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அவர்கள் நாம் விடியும் மட்டும் காத்திருந்தால், விடியும் மட்டும் காத்திருந்தால், பாருங்க சொல்லுகிறது, பொழுது விடியும் மட்டும் காத்திருந்தால் குற்றம் நம்மேல் வரும். ஆமென், ஹல்லேலூயா. குற்றம் நம்மேல் வரும். நமக்கு நேரம் கிடைக்கும் பார்ப்போம், இல்லைங்க நேரம் கிடைச்சுமே பார்ப்போம், இல்லைங்க யோசிக்கும் பார்ப்போம், அதுக்குள்ள ஆட்கள் வரும்ப பார்ப்போம், எதாச்சியா பார்ப்போம் என்று நாம் காத்திருந்தால் ஆண்டவர் உன்னை அபிஷேகத்தின் அபிஷேகத்தை குறித்து குற்றமுள்ளவர்களாக இருப்பீர்கள் என்று வேதம் திட்ட தெளிவாய் சொல்கிறது. இப்பொழுது பாருங்க, விடியும் மட்டும் காத்திருந்தால் குற்றம் நம்மில் சுமரும். இப்பொழுது நாம் போய் ராஜாவின் அரண்மனையாருக்கு இதை அறிவிப்போம் வாருங்கள் என்றார். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆத்துமாதாயம் செய்யாவிட்டால் நிச்சயமாகவே நம்மீது அவர் குற்றம் சுமத்துவார். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நிச்சயமா குற்றம் சுமத்துவார். நான் உன்னை பரிசுத்த ஆவியினால் நிரப்பினேன், அபிஷேகித்தேன், உன்னை வழி நடத்தினேன், உன்னை ஆசீர்வதித்தேன், உன்னை குணப்படுத்தினேன், உன்னை பலப்படுத்தினேன், உன் திடப்படுத்தினேன். எது வந்தாலும் நான் உன் கூட இருக்கிறேன் என்று தைரியம் தந்தேன். நான் உன் கூட இருக்கிறேன், என்னுடைய மகிமையில நீ நடக்கிற, நீ என்ன செய்தாய்? ஹல்லேலூயா. அப்ப உங்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. உங்கள் மீது கர்த்தர் குற்றம் சுமத்திருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 18-19 நீங்கள் வாசிப்பீர்களானால், வாருங்கள் வழக்காடுவோம், வாருங்கள் வழக்கு உண்டு.
வாசிங்க பார்ப்போம். 18:19 இல்லைங்க 19:20 இருக்கும்.
வழக்காடுவோம் வாருங்கள்
வழக்காடுவோம் வாருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் பாவங்கள் சிவரென்று இருந்தால்
உங்கள் பாவங்கள் ஆண்டவர் எப்படிதான் குற்றம் சுமத்தி இருந்தாலும், நீங்கள் ஆண்டவருடைய குற்றம் சுமத்துவதற்கேற்ற பாவம் செய்திருந்தாலும் வாருங்கள்,
உறைந்த மழையைப் போல் வெண்மை.
வெண்மையாக்குவேன். அடுத்த வசனத்தை வாசி.
நீங்கள் மனம்
மனம் பொருந்தி செவி கொடுத்தால், இல்லாவிட்டால் சாபம்தான்.
தேசத்தின் நன்மை புசிப்பீர்கள். மாட்டோம் என்று எதிர்த்து நிற்பீர்களாய்
எதிர்த்து நிற்பீர்களானால் பட்டயத்துக்கு இரை, ஆண்டவருடைய பட்டயத்துக்கு இரையாவீர்கள்.
பட்டயத்துக்கு இரையாவீர்கள். எச்சரிப்பாய்.
இந்த வருஷம் ஜனவரி மாசம் முதல் இனி செப்டம்பர் மாசம் வரை எத்தனை ஆத்துமாக்களை கரம் பிடிச்சு தேவனுடைய சமூகத்தில் கொண்டு வந்தீர்கள்? ஆண்டவருடைய சமூகத்தில் கொண்டு வந்தீர்கள். தேவனுடைய மந்தைக்குள்ளே கொண்டு விட்டீர்கள். குற்றம் சுமராதோ? குற்றம் சுமராதோ? அவருடைய சரீரத்தையும் அவருடைய இரத்தத்தையும் பானம் பண்ணி பருக வந்த நீ உன் சிரசின் மேலே தேவனுடைய குற்றம் சுமராதோ? உனக்கு மட்டுமா ஆண்டவர் விடுதலையை தந்தார்? தேசத்துக்கே தந்திருக்கிறாரே. ஆனால் தேவனுடைய அபிஷேகத்தை உனக்கு தந்திருக்கிறாரே. தேசத்திற்கு நற்செய்தியை அறிவிக்காவிட்டால் ராஜாக்கள் மத்தியிலும் மந்திரிகள் மத்தியிலும் தரித்திரனுடைய மத்தியிலும் கர்த்தருடைய நற்செய்தியை கர்த்தர் உனக்கு செய்த தேசத்துக்கு செய்த நன்மைகளை அறிவிக்காவிட்டால் குற்றம் சுமராதோ? விடியும் மட்டும் காத்திருந்தால் குற்றம் சுமருமே. ஐயோ, இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் 4 நாள் போட்டு யாராவது எதுக்கே வரட்டு, இல்லை யாராவது பேசட்டு என்று சொல்லிக் கொண்டிருந்தால் குற்றம் சுமருமே என்று அவர்கள் எடுத்த பொருளை எல்லாம் அந்த இடத்துல வைத்துவிட்டு ஓடோடி போனார்கள். தேவன் செய்த நற்செய்தியை அந்த தேசத்தின் ராஜாவுக்கு அறிவித்து ராஜா மூலமா அந்த தேசம் தெரியும் அறிவித்தார்கள். சிந்தித்து பாருங்கள். பொழுது விடியட்டும் என்று காத்திருக்க அல்ல. அந்த ஒரு கூடாரத்து போனார்கள், கண்டார்கள், ஐயோ சத்துருக்கள் அத்தனையும் முறியடிந்து போய்விட்டது. இதில் ஒரு மனுஷனும் நிக்கல, யுத்தத்துக்கு வரல, ஒரு மனுஷனும் ஆயுதத்தை தூக்கல. கர்த்தருடைய தூதன் இறங்கி 1,85,000 பேரை சங்கரிக்கக்கூடிய வல்லமை உள்ள தூதன் இறங்கி அவர்களுக்குள்ளேயே குழப்பத்தையோ பட்டயத்தை எடுத்து அவர்களை துரத்தி விட்டான். இது ஒரு நல்ல செய்தி அல்லவோ? உன் குடும்பத்தில உன்னுடைய சூழ்நிலையில இருந்த சாபத்தை, இருந்த உபத்திரவத்தை ஒரு மனுஷன் தீர்க்கல்ல.
இயேசுவே முன்னின்று தீர்த்தார். அன்று தூதன் இருந்தான் தேவனுக்கு, இன்று தூதனுக்கு பொதுவாய் ஒரு ஊழியக்காரனை வைத்திருக்கிறார். அவன் வெறும் கழுததான், பொதி சுமக்கிற கழுத. அந்த கழுதையில சவாரி செய்து உங்களுக்கு நற்செய்தியை உண்டாக்குற தேவனை ஏன் அறிவிக்கல? பொழுது விடியட்டும், இன்னும் கொஞ்சம் நாளுக்கு நாடட்டும், இன்னும் கொஞ்சம் காலம் கழியட்டும், யாராவது எதிர்ச்சை வந்தா பார்த்துக் கொள்ளலாம், பேசக்கூடிய ஆள் வந்தா பார்த்துக் கொள்ளலாம் என்று நீங்கள் சிந்திப்பீர்களானால் உங்களிடம் குற்றம் சுமராமல் இருக்குமோ? நிச்சயம் குற்றம் சுமரும்.